வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இன்றைய தலைப்பு ஆசிரியர் தினம். செப்டம்பர் ஐந்து தேதிகளில் இதுவும் ஒரு தேதி என சொல்லிவிட முடியாது. செப்டம்பர் ஐந்து தேதிகளில் இதுவும் ஒரு தேதி என சொல்லிவிட முடியாது. கருவறையும் வகுப்பறையும் ஒன்றுதான். கருவறையும் வகுப்பறையும் ஒன்றுதான். ஈன்றெடுத்தவள் மட்டுமல்ல, மாணவர்களுக்கு அறிவை பெற்றுத் தருவதால் ஆசிரியர்களும் இங்கு இன்னொரு தாய்தான். ஈன்றெடுத்தவள் மட்டுமல்ல, மாணவர்களுக்கு அறிவை பெற்றுத் தருவதால் ஆசிரியர்களும் இங்கு இன்னொரு தாய்தான். கரும்பலகையே எங்கள் சின்னம், சாக்பீஸே நாங்கள் ஏந்தும் ஆயுதம். கரும்பலகையே எங்கள் சின்னம், சாக்பீஸே நாங்கள் ஏந்தும் ஆயுதம். பாடங்கள் நடத்துவதோடு நில்லாமல் நாங்களும் பிறர் படிக்கும் நல் புத்தகமாவோம். பாடங்கள் நடத்துவதோடு நில்லாமல் நாங்களும் பிறர் படிக்கும் நல் புத்தகமாவோம். நாங்கள் ஏணிகள், ஏறியவர்களை உயரங்களோடு சேர்த்து விடுவோம். நாங்கள் ஏணிகள், ஏறியவர்களை உயரங்களோடு சேர்த்து விடுவோம். அறியாமையை கொளுத்தும் கந்தக கிடங்குகள்தான் ஆசிரியர்கள். மாணவர்களின் அறியாமையை கொளுத்தும் கந்தக கிடங்குகள்தான் ஆசிரியர்கள். தினம் தினம் ஆசிரியர்களை கொண்டாடுவோம். செப்டம்பர் ஐந்து மட்டுமல்ல, தினம் தினம் கொண்டாடுவோம் ஆசிரியர்களை. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும்.